திருவாரூர் வாசோ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அரக்கோணம் பகுதியிலிருந்து வந்த தேசிய பேரிடர் மீட்பு படை சார்பில் உதவி கமாண்டன்ட் ஸ்ரீதர் தலைமையில் முப்பது பேர் கொண்ட குழுவினர் மழை, புயல், பூகம்பம் போன்ற பேரிடர் காலங்களில் பொதுமக்களை பாதுகாப்பது குறித்து மாணவர்கள் மத்தியில் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்டிடங்களில் இருந்து தீயணைப்புத்துறை மூலமாக முதல் கட்ட மீட்பு செய்வது குறித்தும், கட்டிடங்கள் இடிந்த நிலையில் கயிறு வழியாக பாதுகாப்பான முறையில் மீட்பது குறித்தும், அவர்களை முதல் உதவி செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பது எப்படி என மாணவர்கள் மத்தியில் ஒத்திகை நிகழ்ச்சி பரபரப்பாக நடத்தப்பட்டது. மேலும் திருவாரூர் மாவட்டத்தில் மழை, வெள்ளம், பூகம்பம் போன்ற பேரிடர் பாதிக்கக்கூடிய இடங்களை கண்டறிந்து மாவட்ட ஆட்சியருக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதி அறிக்கையும் அளிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் கோட்டாட்சியர் சௌமியா, வட்டாட்சியர் செந்தில்குமார், பள்ளி தலைமை ஆசிரியர் தியாகராஜன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தகவல் தெரிவிக்கிறது. மாவட்ட தீயணைப்புத்துறை அதிகாரி மற்றும் தீயணைப்பு விரைவாக அந்த இடத்தில் தயாராக திருவாரூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தயாராக இருக்கும்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அறிவுறுத்தப்படுகிறது. திருவாரூர் திருவாரூர் மாவட்ட அதாவது எடுத்ததாக ஃபயர்மேன் லிப்ட் என்ற முறையை தமிழ்நாடு ரெஸ்கியூ அண்ட் சர்வீஸ் பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தி அவர் மயக்க நிலையில் இருக்காரு. உடனே அந்த இடத்துக்கு ஃபயர்மேன் உடனே திருவாரூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு விரைவாக எடுத்து எடுத்து செல்லணும். விரைவாக நிலையில் ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் இருக்கணும். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருவாரூர் தயார் நிலை மற்றும் லோக்கல் மருத்துவ மருத்துவத்துறை அதிகாரிகள் தயார் நிலைக்கு விரைவாக எடுத்து செல்லப்பட்டு தேடுதல் முயற்சியை மேற்கொள்வாங்க. வேற ஏதோ அந்த இடத்துல மாணவர்கள் சிக்கி இருக்கிறாங்களா என்ற தகவல் மறுபடியும் ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன் வந்துருச்சு. அதாவது எக்யூப்மெண்ட் தேவை பெரிய இடத்துல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் மாட்டிருக்காங்க. என்டிஆர் கூட படைத்தலைவர் நாட்டு போன்ற அந்த முறையை தான் இந்த இடத்துல கடைபிடிக்க. ஜப்பான் இதே முறையை பயன்படுத்தும். வெக்தி மாட்டின கிராப் திட்டத்தை பயன்படுத்தி காற்றோட திசை வேகத்தை பயன்படுத்தும். சர்ச்சிங் பண்ணதுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார் சேஃப்டி ஆபீசர். நாலு முழு முயற்சியில அதிகமான உயிர்களை காப்பாற்றுறாங்க. சென்னை மௌலிவாக்கம் பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டட விபத்துல கூட என்டிஆர்எஃப் இரவு பகல் பார்த்து அது சின்ன சின்ன கால் முறிவு, கை கால் முறிவு பின்னால் கொண்டு சைரன்ஸ் யூஸ் பண்ணுங்க. அவங்க விரைவாக டிராபிக் போலீஸ் தங்களோட ரோல டிராபிக் தமிழ்நாடு போலீஸ் அந்த இடத்துல மற்றொரு அதாவது அந்த இடத்துல ஒரு பேஷண்ட் கிரிட்டிக்கல் கண்டிஷன் விரைவாக மருத்துவ டிராபிக் போலீஸ் விரைவாக ஏற்படுத்துங்க. மருத்துவ என்பது இது கெமிக்கலா இருந்தாலும் பயாலஜிக்கலா நியூக்ளியர்.
விதவிதமா என்டிஆர்எஃப் பயன்படுத்தும். இது கொலாப்ஸ் ஸ்ட்ரக்சர் ஹைட் ரொம்ப தேவைப்படும். இது மீடியமான ஹைட்னால அந்த சுச்சுவேஷன் இது பண்றோம். க்ளோஸ் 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 க்ளோஸ். பாருங்க, அந்த பாருங்க, நாங்க சிஸ்டத்தை முழுசா பயன்படுத்துவோங்க. எப்படி பண்றோம் பாருங்க, முழுசா மெது மெது நான் நிப்பாட்ட போகும்போது நிப்பாட்டக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கு. எதை எங்க கொண்டு போகணும், அவருக்கும் பயம் ஏற்படக்கூடாது. பத்து மாடியா இருக்கும், ரொம்ப ஃபாஸ்டா போனா அவரோட மென்டல் ஸ்டேட்டஸ் இதாயிரும். அதனால ஸ்லோ மெத்தடை பயன்படுத்துறோம். அந்த இடம் ஸ்லோ மெத்தட் பயன்படுத்தி கீழே கொண்டு வந்துட்டோம். ஸ்லோ மெத்தடை நாங்க ஃபாஸ்டாவும் கொண்டு வர முடியும், ஸ்லோவாகவும் கொண்டு வர முடியும். ஸ்லோ மெத்தடை பயன்படுத்துறோம். ஸ்லோ மெத்தடை பயன்படுத்தி அந்த இடத்துல கொண்டு வந்துட்டோம். உடனே என்ன என்ன ஆகுது, அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல உதவி இது பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் உதவி இருக்கும் அந்த இடத்துல. அது எல்ல- என்ன கூட சேஃப்டி, அது என்னென்ன சேஃப்டி போட்டிருக்கோம், அந்த சேஃப்டி என்னென்ன செய்யும், அந்த கேரா பண்ணரோட வேலை என்னது, எல்லா.